Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஸ்டாண்டர்ட் டென்த் சயின்ஸ் புக்கில் உள்ள யூனிட் சிக்ஸ் அணுக்கரு இயற்பியல் இந்த பாடத்துக்கு பின்னாடி கொடுத்துக்கூடிய தொடர்புபடுத்தி விடை காண்க அதில் கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். சிக்ஸ்த் ரோமன் தொடர்புபடுத்தி விடை காண்க. இது கீழே வந்து ஃபோர் கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்குள்ள ஆன்சர்ஸ் வந்து ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். இப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின், தன்னிச்சையான உமிழ்வு இயற்கை கதிரியக்கம். இப்போ தூண்டப்பட்ட உமிழ்வு டேஷ் என்னன்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. தூண்டப்பட்ட உமிழ்வு என்னென்னா செயற்கை கதிரியக்கம். ஒன் செகண்ட் ரீட் பண்ணுறேன். தன்னிச்சையான உமிழ்வு இயற்கை கதிரியக்கம். ஸோ அப்படின்னா தூண்டப்பட்ட உமிழ்வு என்ன? செயற்கை கதிரியக்கம். ஸோ ஒன்று ஒன்று, அதாவது ஒரு இதுக்கு வந்து ஆன்சர் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதே மாதிரி அதுக்கு தொடர்புடைய இன்னொரு கொஸ்டின் கொடுத்துருப்பாங்க. அதுக்குள்ளே நம்ம ஃபஸ்ட்டுக்குள்ளே ஆன்சர் இருக்குல்ல, அதுக்கு தொடர்புடைய அந்த ஆன்சர் ரிலேட்டடாக தான் செகண்ட் ஒனுக்கும் இருக்கும். ஓகே, சிலது ஃபஸ்ட்டு ஒனுக்கு வந்து கேப் கொடுத்துட்டு செகண்ட்குள்ளே கொஸ்டின்குள்ளே கொஸ்டினும் ஆன்சரும் கொடுத்துருப்பாங்க சில இதில். ஓகே, நெக்ஸ்ட் செகண்ட் கொஸ்டின், அணுக்கரு இணைவு உயர் வெப்பநிலை. இப்போ அணுக்கரு பிள பிளவு டேஷ் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. என்னென்னா அறை வெப்பநிலை. அணுக்கரு இணைவு உயர் வெப்பநிலை, அணுக்கரு பிளவு அறை வெப்பநிலை. அறை வெப்பநிலை இதுதான் ஆன்சர். நெக்ஸ்ட் தேர்ட் கொஸ்டின், வேளாண் விளைச்சல் அதிகரிப்பு ரேடியோ பாஸ்பரஸ். வேளாண் விளைச்சல் அதிகரிப்பு ரேடியோ பாஸ்பரஸ். இதயத்தின் சீரான செயல்பாடு ரேடியோ சோடியம். இதயத்தின் சீரான செயல்பாடு ரேடியோ சோடியம். ஓகே, வேளாண் விளைச்சல் அதிகரிப்பு ரேடியோ பாஸ்பரஸ். இதயத்தின் சீரான செயல்பாடு என்னன்னா இதுதான் answer radio sodium. Next fourth question, மின்புலத்தால் விலக்கம் ஆல்பா கதிர், சுழி விலக்கம் என்னன்னா காமா கதிர். மின்புலத்தால் விலக்கம் ஆல்பா கதிர், சுழி விலக்கம் காமா கதிர். இதுதான் ஆன்சர். ஒன்ஸ் அகைன் எல்லா கொஸ்டினும் ஆன்சரும் ரீட் பண்ணுறேன். தன்னிச்சையான உமிழ்வு ஃபர்ஸ்ட் கொஸ்டின், தன்னிச்சையான உமிழ்வு இயற்கை கதிரியக்கம், தூண்டப்பட்ட உமிழ்வு செயற்கை கதிரியக்கம். ஓகே, செகண்ட் கொஸ்டின், அணுக்கரு இணைவு உயர் வெப்பநிலை, அணுக்கரு பிளவு அறை வெப்பநிலை. நெக்ஸ்ட் தேர்ட் கொஸ்டின், வேளாண் விளைச்சல் அதிகரிப்பு ரேடியோ பாஸ்பரஸ், இதயத்தின் சீரான செயல்பாடு radio sodium. Okay, next fourth question, மின்புலத்தால் விலக்கம் ஆல்பா கதிர், சுழி விலக்கம் காமா கதிர். இதோட யூனிட் சிக்ஸில் உள்ள தொடர்பு படுத்தி விடை காண்க அதில் உள்ள ஃபோர் கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் யூனிட் சிக்ஸில் உள்ள கூற்றும் காரணம் அதுக்குள்ள கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் பார்ப்போம். Thank you.